தினசரி சந்தையில் ஒரு காலிஃபிளவரின் விலை ரூபாய் ஐம்பதுக்கு விற்பனையா? திடீரென விலை உயர்வால் விவசாயிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி சுற்று வட்டார பகுதிகளில் காலிஃபிளவர் விளைச்சல் குறைவு காரணமாக விலை உயர்வடைந்துள்ள நிலையில் தினசரி சந்தையில் ஒரு காலிஃபிளவரின் விலை ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகி வரும் நிலையில் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி சுற்று வட்டார பகுதிகளில் விவசாய நிலத்தில் பயிரிடப்பட்ட காலிஃபிளவர் அறுவடையால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சூளகிரி, பேரிகை, அத்திமுகம், உத்தனப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஆயிரத்திற்கும் அதிகமாக ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் காலிஃபிளவரை பயிரிடப்பட்டு அறுவடை செய்து வருவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு காலிஃபிளவர் ஒரு மூட்டையின் விலை இருநூறு முதல் முன்னூறு வரை விற்பனையான நிலையில் விவசாயிகள் காலிஃபிளவரை பயிரிடுவதை தவிர்த்தது வந்தனர். இந்த நிலையில் காலிஃபிளவர் வரத்து குறைவு காரணமாக ஒரு மூட்டை ரூபாய் எட்நூறு ஐ எட்நூறு முதல் தொள்ளாயிரம் வரை திடீரென விலை அதிகரித்துள்ளது. மேலும் ஒரு காலிஃபிளவர் விலை தினசரி சந்தையில் ரூபாய் ஐம்பது முதல் அறுபது ரூபாய் வரை விற்பனையாகி வரும் நிலையில் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.